ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம பிரம்மாண்டமான ஒரு two BHK with car பார்க்கிங்கோடு இருக்கிற வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு சும்மா மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு லிவிங் ஹால் கொடுத்து, அக்னி மூலையில் அட்டகாசமாக நமக்கு வந்து கிச்சன் கொடுத்து, குபேர மூலையில் கும்முன்னு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி, அதுக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்து, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செகண்ட் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்து, அந்த செகண்ட் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்து, அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்து, ஸோ இந்த வீட்டை சும்மா மாதம் வந்து கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த அட்டகாசமான வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்துடலாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நார்த் ஃபேஸிங் சைட்டில் நம்ம வீடு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடு தான் இது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
Okay.
முப்பதுக்கு நாற்பதுங்க டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை நச்சுன்னு எலிவேஷன் டிசைன்லேருந்து கேட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கேட்டு ப்ளஸ் சின்ன கேட்டு கொடுத்து லேசர் கட்டில் பாட்டை கிளப்பி இந்த வீடை சும்மா மாதம் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரியாம்பாளையங்கிற ஏரியாவில் சத்தி ரோட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஜலமூலையில் ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டி போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கார் நிப்பாட்டி பைக் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசஸ் கொடுத்துருக்குறாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்கிறது வாஸ்துக்கு பக்கா மாசுங்க. நம்ம மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நல்ல ஒரு லிவிங் ஹால் கொடுத்து, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூம் கிடையாதுங்க. நமக்கு சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் காம்பேக்டாக கிச்சன் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட் கார்னரில் குபேர மூலையில் கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறுங்க சைஸில் விண்டோஸ் அண்ட் லாப்ஸ் எல்லாம் வச்சு ஒன் சைட் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி மாஸ்க் கட்டியிருக்காங்க.
நல்ல ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பத்துக்கு நாலுங்கிற சைஸில் நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டு நமக்கு ஒரு பெரிய டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நமக்கு ரெகுலர் அப்டேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. நார்த் வெஸ்ட் கார்னரில் வாயு மூலையில் நமக்கு ஜம்முன்னு வந்து நமக்கு ஒரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய ஒரு two BHK with car பார்க்கிங்கோட இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு விலை தாங்க, நெகோஷியபிள் தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தட்டி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நமக்கு ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்துடலாங்க. கரியாம்பாளையங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. பீஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. வாஷிங்க்கு டேப்ஸ் அண்ட் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரல் பில்டிங் தாங்க கட்டிக்கிறாங்க. நமக்கு மேலே வேணாலும் கட்டிக்கலாங்க. ஓப்பன் டெரஸில் ஓவர் டேங்க்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிற கல்லும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வீடு கட்டித்தரணுன்னாலும் சொல்லுங்கள், கட்டி கொடுக்கலாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துல வீடு கட்டி கொடுக்கணுனாலும் கட்டித்தரப்படுங்க. உங்கள் வீடு விற்கணுன்னாலும் இல்லை இடம் விற்கணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க, விற்று தரப்படும். ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு கார் பார்க்கிங்கோட வீடு பார்த்துட்டு இருக்கிறது செம ஆப்டான வீடுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க.